ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், மன வருத்தம் விலக நம்மளுடைய மனசு வருத்தத்தை வந்து நம்ம அதை வந்து விலக்க வேண்டும், போக வைக்க வேண்டும். மனசுலேருந்து அந்த வேதனைகளை போக்க வைக்க வேண்டும். எப்படி அப்படின்னா, நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம வந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணுவோம். அதில் ஒரு சில பேர் வந்துட்டு ஒரு சின்ன உதவி தான் பண்ணியிருப்போம், ஒரு சின்ன உதவி தான் பண்ணியிருப்போம். ஆனால் அதை நல்லா மனசில் வச்சு அவ்வளோ பெரிய விஷயமா நினச்சி நமக்கு நல்ல ஒரு மரியாதை. அப்புறம் என்ன சொல்கிறது, ஒரு நாள் ஒருத்தங்க நம்ம வீட்டுக்கு வராங்க, ஒரு காஃபி தரோம். அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஹோட்டல்லையோ இல்லைன்னா ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ இருக்காங்கன்னு, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, இப்போ பரவாயில்லையா, ஹெல்த் பரவாயில்லையா, இந்த மாதிரியெல்லாம் அக்கறையாக பேசுவாங்க. ஒரு சின்ன காஃபி அவங்க வந்தப்போ நம்ம பொதுவாக யார் வந்தாலுமே நம்ம கொடுப்போம் இல்லையா பொதுவாக. ஸோ அதில் ஒரு சின்ன காஃபி குடிச்சிட்டு அடுத்த தடவை நம்ம அவங்கள பார்க்க போகிறப்ப பக்கத்தில் வந்துட்டு அத்தனை வேலை இருந்தாலும், எப்படி இருக்கீங்க, ஹெல்த்து பரவாயில்லையா, மெடிசன்ஸ் எல்லாம் நல்லா எடுத்துகிட்டு இருக்கீங்களா, இத்தனை அக்கறைன்னா அக்கறை, அத்தனை என்ன சொல்கிறது, அத்தனை நல்லா உபசரித்து பேசுவாங்க. வாங்க ஒரு நாள் உங்கள் ஃபேமிலியோடு எங்கள் வீட்டுக்கு வாங்க, இந்த மாதிரி பசவான வார்த்தைகளாக இருக்கும். எப்படின்னா, இந்த ஈரமான மண்ணில் ஒரு விதை நம்ம போட்டோம்னா எவ்வளோ அழகாக அந்த செடியோ மரமோ அந்த செடி முளைச்சி வருது இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் ஒரு சில மக்கள் இருக்காங்க பாருங்கள், நம்ம ஒரு காஃபியை வரவங்களுக்கு எப்பவும் போல் காஃபி குடு கொடுத்தோம்னா, ஐயே என்ன பெரிய காஃபி, எப்போ பார்த்தாலும் திண்ணி பண்டாறு மாதிரி எப்போ பாரு காஃபி காஃபி, என்ன நான் பார்க்கலையா காஃபியை? நம்ம உபசரிக்கிறத அந்த அருமை தெரியாமல் நம்மளையே தூஷிக்கிற ஆளுகளும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுகளுக்கு கஷ்டப்பட்டு பாலை காய்ச்சி காஃபியை போட்டு ஆற்றி டவரால் வச்சு கொடுக்குறப்ப திருப்பி நமக்கு இந்த எச்சல் நம்ம மேலே துப்பாத குறையாக வார்த்தைகள் தேவையா? அந்த மாதிரி ஆளுகளுக்கு உபசரணை வேண்டாம். அந்த மாதிரி ஆளுகளுக்கு நம்ம ரொம்பவே உபசரணை வேண்டாம், உபசரிப்பு வேண்டாம். அது ஏற்ற மாதிரி நம்ம பிஹேவ் பண்ணலாம், சரிங்களா? அந்த மாதிரி ஆளுக வந்துட்டு நம்ம பாறையில் ஒரு விதையை வச்சா அந்த விதை தான் கருகி போகும் இல்லையா, அது சுட்டெரிச்சிரும் அந்த சூடு, பாறையோட சூடு. தேவையா? அது நல்ல இடத்துல நம்ம பயிர் மாதிரி நம்ம ஈரமான நன்றி பசவுள்ள நம்மளுடைய சேவை மனப்பான்மை, நம்ம அவங்கள உபசரிக்கிற தன்மையை மகிழ்ச்சியோடு ஏற்றுண்டு அதுக்கு நன்றி உணர்வாக இருக்கிறவங்களுக்கு நம்ம அது நம்ம நம்மளுடைய சக்தியை செலவழிக்கலாமே. காஃபி போடுற ஒரு சில என்ன சொல்கிறது செயல்களை இல்லையா, நம்ம செலவழிக்கலாம். மற்ற ரொம்ப தூஷிக்கிறவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணவே தேவையில்லை. அப்படி கொடுத்து அடிகளை வாங்குறது, மனசில் அடிகள் வாங்க வேண்டாம் இல்லையா? பிடிச்சிருக்கா? கரெக்டு தானே? உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கா? பொதுவாக இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தானே. நம்ம கண்ணாலேயும் பார்க்குறோம், அனுபவிச்சும் பார்க்குறோம். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.